வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அன்னிராசா பரராசிங்கம். நான் 2019 இந்த ஊருக்கு வந்து நான் வந்து இன்றைக்கு 4 வருஷம் ஆகுது.
ம்
இது வரைக்கும் எனக்கு இந்த ஊரில் எதுவுமே தரையில்லை. ஆனால் நான் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கேன்.
ம்
இந்த கைகளை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பேன். ஆனால் இந்த வள்ளம் வந்து ஒரு நிறுவனத்தால் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு இன்ஜினோ வலையோ ஒரு குல்லாவோ எதுவுமே சைடு கட்டுற குல்லா, அந்த குல்லா இது வரைக்கும் கிடைக்க இல்லை.
இந்த குல்லாண்டோட வச்சுருங்க சைட்டு கட்டிய இது வந்து ஒரு மெல்லிய ஒரு என்ன பேர் இதுக்கு?
இதுக்கு வள்ளம் தான் சொல்லுவாங்க.
இது வல்ல இதுக்கு சைடில் தடி மாதிரி ஒரு இது கட்டுற குல்லாண்டு கட்டி.
கட்டி குல்லா கட்டணும், இது கட்டுவாங்க. அது எனக்கு கிடைக்க இல்லை. ஆகையினால அப்படியே வச்சிருக்கேன். வேறவர்கள் என்றால் இதை விற்று வயிற்றில் போட்டிருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் நான் அது விற்க இல்லைன்னா 2 வருஷமாக கிடக்குது.
எவ்வளோ காலமாக கிடக்குது? ம்
ஆனால் இது நான் என்னத்துக்காக விற்காம இருக்கிறேன்? எனக்கு எப்போதும் இது உதவும். பக்கத்தில் கடல் இருக்குது, இதுல இருந்து நான் தொளிச்சு சொல்லிட்டு இந்த பிள்ளைக்கும் பஞ்சாய்க்கும் நான் சாப்பாடு கொடுப்பேன். ஆகையினால எனக்கு இதுக்கு ஒரு உதவி செய்து தருமாறு. மற்றது இன்னொரு பிரச்சனையாண்டா, எனக்கு இதுவரைக்கும் நான் டிஎஸ் மூலம் ஜிஎஸ்சி எல்லார்ட்டையும் போய் கேட்டது காணி உண்டு, காணி கேட்டது காணி இல்லை. ஆனால் ஒரு சில நிறுவனங்கள் வந்து கேட்குது. நிறுவனம் என்ன, வெளிநாட்டு உதவிகள் வந்து கேட்குது. உங்களுக்கு ஒரு காணி இருந்தால் உங்களுக்கு தற்காலிக கொட்டில் டொய்லெட் எல்லாம் நாங்கள் வசதி செய்திருவோம். ஆனால் இது வரைக்கும் எனக்கு காணி இல்லாதால இந்த நேற்று முந்தினாலும் ஒரு கிழமைக்கு முதல் இங்கே ஒரு பதிவு ஒன்று எடுத்தவங்க டொய்லெட்டுக்கு.
காணி இல்லாதாலே ஒன்றும் கிடைக்கல. ம் காணி இல்லை, காணி இல்லை.
ஆனால் காணி இல்லை. ஆனால் நிறைய காணி இருக்குது, யாருமே கொடுக்குறாங்க இல்லை.
சரி, இதை சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு இப்போ இதுக்கு ஒரு இன்ஜின் ஒன்று போடுறேன்னு சொன்னால்
எனக்கு இதுக்கு ஒரு இன்ஜினோ ஒரு குல்லாவும் தந்து உதவி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
ஒரு 50,000 ரூபா வேணும்.
ம் ம்
சரியா? இப்போ தற்போதைக்கு 6 ஹோஸ் இன்ஜின் பண்ணுறாலும் 2,20,000 ரூபா 6 ஹோஸ் இன்ஜின். இதை வெட்டி செய்கிறதுக்கு 50,000 ரூபா வேணும். வெட்டி ஃபைபரை போட்டு எல்லாம் செய்கிறதுக்கு இதை வெட்டணும், இப்படி வெட்டணும். வெட்டி இந்த நடு
பரவாயில்ல. இதுக்கு குல்லாக 50 வேணும். குல்லா.
குல்லா கொண்டு வேணும்.
ஓ, அதுக்கு 50 முடியும் இல்லை? 50.
அதான் இது 3 3 20 25 அப்படி இருந்துன்னா எல்லாம் கிளியராக.